அனைவருக்கும் வணக்கம். அன்பான பனிரெண்டு ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ் மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த பதினாலாம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்குது. அதாவது சூரியனும் சனியும் ஏழுக்கு ஏழு இருக்க, சூரியனும் சந்திரனும் ஏழுக்கு ஏழு இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது வந்து கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில ஆரம்பிக்குது. இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி, திவசம், இது வந்து அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகளாக மகனாக இருக்கிறவங்க மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு எழுபது வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டு பத்து வரைக்கும் பதினஞ்சு நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வந்து வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி, மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேர். மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாலோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல நான்கு சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி நாலு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அன்பான ரிஷபராசி என்பர்களே, ரிஷப லக்னத்தாக்காரர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புரட்டாசி மாசம் முப்பத்தோரு நாட்கள். உங்களுடைய ராசிக்கு கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சில பல சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்கக்கூடியது. அதாவது உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ரொம்ப நேரமாக, ரொம்ப காலமாக, ரொம்ப நாட்களாக இது நடக்கும், இது நடந்துரும், இந்த மாதிரிதான் நம்ம இருக்க போறோம், இது நமக்கு நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலவித எண்ணங்கள்ல பலவித செயல்கள்ல, இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு ஏதாவது நடக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரு நாற்பது வயது நாற்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிறவனுக்கு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பாவே இருக்கும். அதுக்கு மேல இருக்கிறவர்களுக்கு நடந்தா நடக்குது, நடக்காட்டினா போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை ஒரு விஷயமாவே எடுத்துக்காம நீங்க பாட்டுக்கு போயிடுறீங்க. சரி, இதுல என்ன விஷயம்னு குறிப்பா நம்ம சொல்லலாம்னா, கடன் வாங்கக்கூடியதோ கடன் அடைக்கக்கூடியதோ உங்களுடைய வருமானம் பெருகிறதுக்கு ஒரு அடிஷனலா ஒரு வேலை செய்யலாம், ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு வியாபாரம் பண்ணலாம், நமக்கு இருக்கிற வருமானத்துக்கு மேல ஏதாவது ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறதுனால அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பாவே இருக்கும். இது என்னன்னா, இதை மீறி ஒரு சில பேர் அவசரப்பட்டு இது ஸ்திர ராசி நடக்கிறது நடந்தே தீருங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனா அதுக்கு மீறி அவசரப்பட்டு தானா பழுக்கிற வரைக்கும் இல்லாம புகை போட்டு பழுக்க வைக்கிறது, இந்த கெமிக்கல் கார்பைடு போட்டு பழுக்க வைக்கிறதுங்கிற விஷயமெல்லாம் நீங்க பண்றதுனால தான் உங்களுக்கு நட்டத்துக்கு உண்டான அந்த விஷயத்துக்கு கொண்டு போயிடுது. அதனால இது வியாபாரமா இருக்கட்டும், உத்தியோகத்துல இருக்கிறவர்களா இருக்கட்டும், இருக்கிற வேலையில இருந்து இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஒரு வருமானத்துக்கு சம்பாதிக்கணும், நமக்கு வேணும் அப்படின்னு அவசரப்பட்டு ஏதாவது முதல் போட்டு தொழில் ஆரம்பிக்கிறதாகட்டும், இதெல்லாம் இந்த சனி பகவான் பத்துல இருக்கிற வரைக்கும், அது வக்கரகதி இருக்கிற வரைக்கும் இந்த சூழ்நிலைகள் தான் இருக்கும். ஆனா பத்துல சனி இருக்கிறது நல்லது.
அது எப்ப வேலை செய்யும் அப்படின்னா, அந்த இடத்தை விட்டு பதினோராம் இடத்துக்கு போகும்போதுதான் அது உங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு போகும். நான் சொல்றது நாற்பத்தஞ்சு வயசு வரை. அதே இது கணவன் மனைவி உறவுலையும் கொஞ்சம் நீச்சு போக்கான விஷயங்கள் இருக்கும். இந்த ராசியில இருக்கிற பெண்களாக இருந்தால் கொஞ்சம் கணவனால கொஞ்சம் கட்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கும். அதாவது புரி புரிதல் இல்லாம அவரு அவருடைய அவர் எந்த ராசியாவனா இருக்கலாம் கணவர், அவரு அவருடைய இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பேசுறது செய்யறது, உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு மாறுபாடான ஒரு வாக்குவாதங்கள், நீங்க செய்யறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது, இதெல்லாம் சில நபர்களுக்கு நடக்கும். நான் சொல்றது இந்த வயசுக்குள்ளதான், எல்லாமே நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளதான். அதுக்கு மேல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பக்குவப்பட்டுறாங்க. இந்த வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே தேவை. குழந்தைகளுக்காக, மகன் மகளுக்காக, கணவருக்காக, தன்னுடைய சொந்த விஷயங்களுக்காக எல்லாத்துக்கும் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு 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 கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதனால பெண்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் சரி சரின்னு போறதுதான் நல்லது. வாக்குவாதம் வேண்டாம், வீண் வாதங்கள் வேண்டாம். அன்னன்னை விஷயம் அன்னன்னையோட போற மாதிரி நீங்க அதை வந்து நீங்க சரி பண்ணீங்க, உண்மையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லா படித்து இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி உங்களுக்கு என்ன அது சக்சஸா உங்களுக்கு தகவல் வராம, உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வராம அதை இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு எழுதிட்டு இருக்கிறது இந்த மாசத்துல கடைசியில உங்களுக்கு அது கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு அஞ்சுல தான் சூரியன் உட்கார்ந்துருக்கார். அதனால உங்களுக்கு நீங்க யார் வந்து வேலைக்கு ஐடி கம்பெனியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செக்டர்ல நீங்க வேலைக்கு போறவங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எம்டி இல்லைன்னா ஹெச் ஹெச்ஆர் இந்த ஹெச்ஓடின்னு சொல்லக்கூடியவர், ஹெச்ஆர்ல இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மனது வைக்கிறதுக்கு இந்த மாசத்துல கொஞ்சம் நல்ல நேரம் இருக்கு. மாதத்தினுடைய பின்பகுதி அதை வச்சுங்க. அதே போல நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க, ஐம்பத்தஞ்சு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் ஆண்கள் பெண்கள் தங்களுடைய குடும்ப சமாச்சாரம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டுமே நீங்க செய்யுங்க. குழந்தைகளுக்காக செய்கிறது, கணவனுக்காக செய்யறது, மனைவிக்காக செய்யறது, இதை மட்டும் செய்யறது நல்லது. மற்றபடி உத்தியோகத்துல எந்த ஒரு மாறுதலும் இல்லை, உத்தியோக உயர்வும் இல்லை, வெளியூருக்கு மாற்றம்லாம் இல்லை. இருக்கிறது இருக்கிற வாக்குல நீங்க அனுபவிக்கலாம்.
ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல அறுபத்தி ரெண்டு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் சில சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரம். ஏன்னா ரெண்டுல வந்து செவ்வாய் இருக்கு. கட்டின வீடு இல்லைன்னா நீங்க இருக்கிற வீடை வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட நீங்க இந்த மாசத்துல செய்யலாம். அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல எழுபத்தெட்டு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய மகன் மகள் அவர்களுடைய அனுசரணையில சொந்தங்களோட இருக்கிறது நல்லது. உடல்நிலை பாதிப்புகள் உண்டு. ஏன்னா மனசுல வந்து கொஞ்சம் பயம் இருக்கும், அச்சம் இருக்கும், அதாவது உடல் ரீதியான ஒரு பயம் இருக்கும். அதனால நீங்க தனிமையா இருக்கக்கூடாது, ஒரு குடும்பத்தோட இருக்கிறது நல்லது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.